ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த முப்பது நாட்களுக்கு தாங்க. புரட்டாசி ஒன்றாம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, நான்காம் வீடான கும்பத்தில் சனி சந்திரன், ஐந்தாம் வீடான மீனத்தில் ராகு, ஏழாம் வீடான ரிஷபத்தில் குரு, எட்டாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், பத்தாம் வீடான சிம்மத்தில் புதன், பதினோராம் வீடான கன்னியில சூரியன் கேது சுக்கிரன். புரட்டாசி மாதத்துடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியில இருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ரெண்டு பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சியிலையும் சம்பந்தப்பட்ட கிரகம் ஸ்தான பலம் பெறுதுங்க. சுக்கிரன் துலாம்ல ஆட்சி ஆவாரு, புதன் கன்னியில உச்சமாவாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்க தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் பதினோராம் வீட்டில் வந்து அமரப்போறாருங்க. செப்டம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் புதனும் சூரியனும் பரிவர்த்தனை நிலையில இருப்பாங்க. அதாவது புதன் வீடான கன்னியில சூரியனும் சூரியன் வீடான சிம்மத்துல புதனும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்க லாபாதிபதி புதன் அவருடைய சொந்த வீடான கன்னியில உச்ச பலத்தோட இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் இருப்பாரு. இந்த ரெண்டு நிலையுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில்ல நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதுங்க. சுய தொழிலாயிருந்தா பண லாபம், வாடிக்கையாளர் லாபம், வேலையாட்களால லாபம் போன்ற விஷயங்களும், உத்தியோகத்தில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள், செய்கிற வேலைக்கான அங்கீகாரம், கேட்ட ஊர்ல இடமாற்றம் போன்ற மேன்மையான சாதகமான லாபம் தரக்கூடிய பலன்கள் நடக்குங்க. உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்துல ஆட்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்துல இருக்கிற குருவால சுப விரயங்கள் நடக்கும். அதுவும் குறிப்பா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் நற்செய்திகள் தரக்கூடிய மாதமா அமையுங்க. உங்க ராசி அதிபதி செவ்வாய் எட்டாம் வீட்டுல மறைகிறாருங்க. அதனால கொஞ்சம் அலைச்சல், பய உணர்வு தலை தூக்கும். ஆனாலும் அவருக்கு வீடு கொடுத்த புதன் உச்சமாகிறதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கடன் வாங்கி இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறவங்க உங்க அக்டோபர் மாதத்துக்கான இஎம்ஐ தொகையை முன்கூட்டியே பிளான் பண்ணி ஒதுக்கிடுறது நல்லதுங்க. முன்ன சொன்ன மாதிரி விரையாதிபதியும் விரயஸ்தானமும் சுபத்தன்மை அடையிறதுனால ஏதாவது ஒரு சுப செலவு வரும். அதில் பணத்தை போட்டுட்டு இஎம்ஐல கோட்டை விட்டுட்டீங்கன்னா அதனால தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன் அனுபவிக்கிற சூழ்நிலை வரும். இதை தரக்கூடியது உங்க கடன் ஸ்தானத்துக்கான செவ்வாய் எட்டுல மறையிற அமைப்பு தாங்க. குரு பார்வை ராசிக்கு இருந்தாலும் ஒன்னாம் அதிபதி எட்டுல மறையிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவைங்க.
முடிந்தவரை வீட்டில் சமைத்த உணவுகளையே சாப்பிட பாருங்க. ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்குங்க. பெரியப்பா, அண்ணன்கள், பங்காளிகள் இவங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். முதலீடுகள் செய்யும் போது ஒரு முறைக்கு நாலு முறை விசாரித்து யோசிச்சு செய்யறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லதுங்க. நாலுல இருக்கிற வக்கரம் பெற்ற சனியால சொத்துக்கள் ஏதேனும் வாங்குற மாதிரி இருந்தா வில்லங்கம் ஏதும் இருக்குதான்னு ஆராய்ந்த பிறகு வாங்குறது நல்லதுங்க. சொத்துக்கள் விற்கிறதா இருந்தாலும் சரியான விலை என்னன்னு நல்லா அலசி ஆராய்ஞ்சு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விற்கிறது தாங்க புத்திசாலித்தனம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள், வெகு தூர பயணங்கள், புது ஒப்பந்தங்கள், சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.